Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கருட பஞ்சமி வாராகி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பஞ்சமி என்றதுமே நம் நினைவிற்கு வரக்கூடிய தெய்வம் வாராகி அம்மன் தான். அப்படிப்பட்ட பஞ்சமி என்பது ஆடி மாத செவ்வாய்க்கிழமை வருகிறது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமியை கருட பஞ்சமி என்றும் கூறுவோம். இவ்வளவு சிறப்பு மிகுந்த அன்றைய தினத்தில் வாராகி அம்மனை நாம் எந்த முறையில் எல்லாம் வழிபட்டால் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்று தான் பார்க்க போகிறோம். கருட பஞ்சமி என்று வீட்டில் வாராகி அம்மனை வழிபடுவதற்குரிய நேரங்களாக இப்போது நான் சொல்கிறேன். அதில் உங்களுக்கு எந்த நேரம் உகந்ததாக இருக்கிறதோ, அதாவது வழிபடுவதற்கு அதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது காலை ஆறு டு ஏழு, பத்து முப்பது டு பன்னெண்டு, மாலை நான்கே முக்கால் நாலே முக்காலிலிருந்து அஞ்சே முக்கால், அதற்கு பிறகு ஆறு முப்பது டு ஏழு முப்பது, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த நேரங்களில் எந்த நேரம் உங்களுக்கு ஏற்ற நேரமாக இருக்கிறதோ அந்த நேரத்தில் வாராகி அம்மனை வழிபாடு செய்யுங்கள். வாராகி அம்மனின் படத்தையோ அல்லது விக்கிரகத்தையோ சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு வாசனை மிகுந்த பல வகையான மலர்களை வைத்து வாராகி அம்மனுக்கு அலங்காரம் செய்ய வேண்டும். தாமரை பூ கிடைத்தால் அதை வாராகி அம்மனின் பாதத்தில் வைக்க வேண்டும். அடுத்ததாக விரலி மஞ்சளை அரைத்து அதில் பிள்ளையார் பிடித்து அருகம்புல் வைத்து வாராகி அம்மனின் பாதத்தில் வைத்து விட வேண்டும். அடுத்ததாக வாராகி அம்மனுக்கு முன்பாக ஒரு தட்டில் பசும்பாலை ஊற்றி அதில் சிறிது கற்கண்டை போட்டு வைக்க வேண்டும். தட்டில்தான் வைக்க வேண்டும், கிண்ணத்திலோ அல்லது கிளாஸிலோ வைக்கக்கூடாது. அடுத்ததாக வாராகி அம்மனுக்கு பழங்களையும் பானகம், பனங்கற்பண்டி, சர்க்கரை வள்ளி கிழங்கு போன்றவற்றை கூட வைக்கலாம். இதோடு அவல் வெல்லம் இரண்டையும் சேர்த்து பிணைந்து அதையுமே வாராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அடுத்ததாக வாராகி அம்மனுக்கு முன்பாக ஒரு தட்டை வைத்து அதில் அட்சதையை நிரப்பி அதற்கு மேல் ஐந்து அகல் விளக்குகளை வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். தேங்காய் தீபம் ஏற்றும் வழக்கம் இருப்பவர்கள் ஒரு தேங்காயை சரிசமமாக உடைத்து கண்ணிருக்கும் பகுதியில் மூன்று திரிகளையும் கண்ணில்லாத மற்றொரு பகுதியில் இரண்டு திரிகளையும் போட்டு ஐந்து தீபங்களாக ஏற்ற வேண்டும். எதிரிகளால் தான் பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை என்று கூறுபவர்கள் அன்றைய தினம் வெள்ளை பூசணிக்காயில் இழுப்பெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். இவ்வாறு தீபம் ஏற்றி முடித்த பிறகு வாராகி அம்மனின் மூல மந்திரத்தை மனதார நூத்தி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். அதாவது ஓம் ஷியாமலாய வித்மகே சூலஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இவ்வாறு வழிபாடு செய்து முடித்த பிறகு தட்டில் வைத்திருந்த பாலை எடுத்து அருகில் ஏதேனும் புற்று இருந்தால் அந்த புற்றில் ஊற்றிவிட வேண்டும். அப்படி புற்று இல்லாதவர்கள் வேப்பமரம், ஆலமரம், அரசமரம் போன்ற பால் வரும் மரங்களில் அடியில் இந்த பாலை ஊற்றிவிட வேண்டும்.
அதோடு மட்டுமல்லாமல் நாம் பிள்ளையாராக பிடித்து வைத்திருக்கும் மஞ்சளை மறுநாளில் சிறிது பன்னீர் கலந்து நெற்றியில் தினமும் வைத்துக் கொள்ளலாம். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய மாங்கல்யத்திலுமே இந்த மஞ்சளை வைத்து வர வேண்டும். இப்படி கருட பஞ்சமி என்று வாராகி அம்மனை நாம் வழிபாடு செய்யும் போது திருமண தடைகள், குழந்தை பாக்கியம், கிரகதோஷங்கள், எதிரிகளால் பிரச்சனை, தொழிலில் முன்னேற்றம், வேலை கிடைக்கவில்லை என்று கூறுபவர்கள் அனைவருக்குமே நல்லதொரு தீர்வு கிடைக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.